Praise Lord. தேவனுடைய கரம் ஊழியங்கள் சார்பாக துதி ஆராதனை வழியாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலும் ஆரம்ப ஜெபத்தை பாஸ்டர் ஏசுதாஸ் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
Praise the Lord. துதிகளுக்கு மத்தியில் வாசமாய் வீற்றிருக்கின்ற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் இந்த துதி ஆராதனையில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆரம்ப ஜெபமாக ஜெபிக்க தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த துதி ஆராதனையை கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. இந்த ஆராதனை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ரட்சிப்புக்குள்ளாக வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் உம்மை அறிந்து கொள்ளவும் இன்னும் பக்தி விருத்தி அடைந்து உம்மிலே நிலைத்திருப்பதற்கும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனை துவக்கம் முதல் ஆண்டவரே இறுதி நேர வரையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இதில் கலந்து கொண்டு செயல்படுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆராதனை நடத்துகிற மகளை கர்த்தர் ஆசீர்வதியும். பாடல் பகுதி, ஜெப பகுதி, வேத வாசிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஆராதனை கேட்கிறவர்கள் ஆண்டவரே விருத்தி அடைந்து ஆண்டவரே உமக்கென்று வாழுகிற பிள்ளைகளாக இந்த ஆராதனை மூலமாக உடைய நாமத்தை மையப்படுத்தி அநேகருக்கு ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாக கர்த்தர் நிறுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஆராதனை மூலமாக கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நிரப்பி பாதுகாத்து கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆரம்பம் முதல் இறுதி கட்ட நேர வரையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கட்டும். ஆராதனை பகுதியை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இதை கேட்கிறவர்கள் அநேக பேர் வந்து உம்முடைய நாமத்தை இன்னும் மையப்படுத்த இதன் மூலமாக ரட்சிப்படைந்து அநேகருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக கர்த்தர் நிறுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தேவ நாமம் மையப்படட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் மாற்றும் பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்துதல் எங்களோடு கூட இருந்து இந்த ஆராதனை பகுதியை கர்த்தர் ஆசீர்வதித்து தாங்க. ஆரம்பம் முதல் இறுதி வரையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நன்றி பாஸ்டர். கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. அடுத்ததாக துதி ஆராதனையை நம்முடைய சகோதரி புஷ்பலதா அவர்கள் ஆராதிப்பார்கள்.
ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த ஓய்வு நாள் வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் யாவரும் திருச்சபையாய் கூடி வந்து கர்த்தருடைய நாமத்தை இந்த ஓய்வு நாளிலும் துதிக்க ஆராதிக்க வந்திருக்கிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி செபிப்போம். அன்பும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளை காண செய்த கிருபைக்கு நன்றி. இந்த ஓய்வு நாளின் கூட ஆராதனை வேளைகளே கர்த்தாவே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்தில் தேவனுடைய கிருபை அசை அசைவாடும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் தேவனுடைய கிருபை இருக்கட்டும். ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே மனம் மன விருப்பம் நீர் அறிந்திருக்கிறீர் ராஜா. கவலை, கண்ணீர்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரங்கள், நிந்தைகள், போராட்டங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறீர் ராஜா. இந்த நாளில் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா நாச மோசங்களுக்கும் விலக்கி ரட்சித்து கொள்ளும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. வந்தவர்கள் வந்த அப்பா வெறுமையா இல்லாதபடிக்கு ஆலே லூயா கர்த்தாவே ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு போக தேவன் கிருபை செய்யும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன். ஹாலே லூயா. நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசமாய் இருக்கிறவரே, இதோ கர்த்தாவே இயேசு சுவாமி பரிசுத்த ஆவியானவரே, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும் என்று சொன்னீங்க ஆண்டவரே. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணி போல ஹாலேலூயா காத்துக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பா என்று சொன்னீங்க. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு முன்பதாக இருக்க ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகள் எங்களுக்கு முன்பதாக இருக்க ஆண்டவரே. இந்த ஆராதனை வேளையிலே நீங்க செய்த நன்மைகளை நாங்க நினைத்தருளும் ஆண்டவர், நினைத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே, நாங்க வந்திருக்கிற நோக்கத்தை நீ நிறை நினைத்தருளும்படியாய் அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. சர்வ வல்லமுள்ள தேவனே, தயாபரரா இருக்கிறவரே, ஹாலேலூயா. இரவிலே உண்டாக்கும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதீர்கள் என்று சொன்னது போல கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவன் அசைவாடும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல எந்த இரவிலும் அப்பா சோத்திரம் ஆண்டவரே, பயங்கரம் க பகலில் பறக்கும் அம்பாக இருந்தாலும் அப்பா இருளில் நடமாடும் கொள்ளை நோயாக இருந்தாலும் மத்தா மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரமாக இருந்தாலும் தேவன் எங்களை பாதுகாத்து தாங்கி தப்பி வைத்து வழி நடத்தி இருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹாலேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே அப்பா துதிக்கத்தக்கதான கிருபையை கொடுத்திருக்கீங்க. கடந்த நாள் முழுவதும், கடந்த வாரம் முழுவதும் ஹாலேலூயா எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவராய் இருக்கிறதற்காகவே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோடு இருக்கிறவர் ஆண்டவரே. ஹாலேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, ஹாலேலூயா. கர்த்தர் பெரியவர். நன்றி செலுத்துகிறோம் தேவனுக்கு, நன்றி செலுத்துகிறோம். ஹாலேலூயா. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே நாவாளே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே உள்ளத்தாள் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். சொல்லுவோமா? நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவே உள்ள தாழ் என்று பாடு, நன்றியால் துதி பாடு. தேவன் செய்த நன்றிக்கு நன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம். என் இயேசுவே உள்ள தாழ் என்றும் பாடு. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, ஆவியானவரை பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனை நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த வாரம் முழுவதும், கடந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே ஏசப்பா சோத்திரம் சோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி தாங்கி தப்பி வைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி நன்றி. துதிக்கிறோம் துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிறவரே துதிக்கிறோம் துதிக்கிறோம். நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவரே துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று கர்த்தாவே நீதிமொழியில் புஸ்தகத்தில் பனிரெண்டு இருபத்தி ஒன்னு சொன்னது போல இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம். நீதிமானா இருக்கிறவருக்கு, கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறவர் ஒரு கேடும் வராது என்று சொன்னது போல என் தேவன் அப்படியாகவே என் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. அப்பா, எத்தனையோ பாடுகள், உபத்திரம், நிந்தைகள், வேதனைகள், போராட்டங்கள் ஆண்டவரே எல்லாத்துல இருந்து விலகி பாதுகாத்து கொண்டீங்க, ரட்சித்து கொண்டீங்க, காத்து கொண்டீங்க. மன அப்பா வேதனையை எடுத்து போட்டீங்க ஆண்டவரே. கவலையில மாற்றினீங்க, கண்ணீரை மாற்றினீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். சோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி தேவனுக்கு மகிமை, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் யாவரும் செய்வோம். நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவியினா நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவியில் நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். ஐயா உன் பாதம் என் தஞ்சமே, அனுதினம் ஓடி வந்தேன். ஐயா உன் பாதம் என் தஞ்சமே, அனுதினம் ஓடி வந்தேன். ஆனந்தமே அதிசயமே, ஆனந்தமே ஹல்லேலூயா அதிசயமே. நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவியில் நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம்போ. புது பாடல் தந்து ஆசீர்வதியும் பரவசமாயிடுவோம்.
ஆமேன். புது பாடல் தந்து ஆசீர்வதியும், பரவசமாயிடுவோம். எக்காலம் நான் ஊதிடுவேன். ஆமாண்டவரே ஏசப்பா, எக்காலம் நான் ஊதிடுவேன். நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவியில் நான் நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போ. நாதா உன் திருக்கரத்தில் இசைக்கருவியில். அல்லேலூயா. நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய இசை கருவி எங்களோடு இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்றாய் பாட, துதிக்க, ஆராதிக்க, ஹல்லேலூயா, தம்புருடன் கைத்தாளத்தோடு மத்தாளத்தோடு துதிக்க தேவன் கிருபை செய்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஒரு மன ஆவியை கொடுத்து கர்த்தாவை கூடி சுப்பி தெபிக்க துதிக்க ஆண்டவருடைய வார்த்தையை உரைக்க தக்கதான சிலாக்கியத்தை கொடுத்த கிருபைக்கு சோத்திரம். இந்த நாளின் கூட கழுவுங்க இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. பாவரிக்க செபங்களை ஏறெடுக்கிறோம். கழுவுங்க, கழுவுங்க. உச்சம் தலையிலிருந்து உள்ள பாத வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இடைபடுங்க, இடைபடுங்க. எண்ணங்கள் மாறட்டும், செயல்கள் மாறட்டும், நடைகள் மாறட்டும், உடைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்துல எங்களுக்காக நாங்க செய்த தவறுக்காக, தப்புக்காக, தான் அப்பா நாங்க சொன்ன பொய்க்காக, ஏசப்பா நாங்க செஞ்ச அப்பா பலவிதமான ஹல்லேலூயா ஆண்டவருக்கு விரோதமாய் செய்த காரியங்களுக்காக ஒரு விஷயங்களை மன்னிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறேன். கழுவுங்க, சுத்திகரிங்க, கழுவுங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, உம்மை போல மாற்றுங்க, மாற்றுங்க. ஒரு வல்லமை ஆண்டவரை கழுவுகிற அப்பா சோத்திரம் ஆண்டவரை ஒரு அக்கினி அபிஷேகம் கழுவி சுத்திகரிக்கட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா. ஒரு அபிஷேகம் ஊற மூட்டு ஊற ஆளை மூடிக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்துல. அக்கினி அபிஷேகத்தாலே கழுவி சுத்திகரிங்க. எங்களுக்காக காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். ஹல்லேலூயா. எங்களுக்காக சிலுவை மரத்தில் தொங்கினீர் ராஜா. இயேசுவின் நாமத்துல விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி எங்கள் பாவங்களை கழுவி சுத்திகரித்து உம்முடைய தழும்புகளாலே நாங்க குணமானோம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல அப்பா எங்களுக்காகவே மரித்து எங்களுக்காகவே மூன்றாம் நாள் உயிரோட வந்த தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் எண்ணங்கள், கைகள், கால்கள், அப்பா சிந்தைகள் கரைப்பட்டு இருக்கு. உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிச்சு பரிசுத்தப்படுத்தினதற்காய் நன்றி, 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 நன்றி. சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கழுவுவதற்காய் கழுவி சு பரிசுத்தப்படுத்தினதற்காய் நன்றி ஏசப்பா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. எத்தனை பேருக்கு இல்லாத சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் ராஜா. ஹல்லேலூயா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானே நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானி நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுகுவோம். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஆமென். வனபூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றும் நிலைப்பான். வனபூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றும் நிலைப்பான். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஆமென், ஆஹா ஆமென். ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, சர்வ சிருஷ்டிகராய் இருக்கிறவரே, எங்கள் இதயத்தை உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, என்றும் பணிந்து தொழுது கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாத சர்வ வல்லமையுள்ள தேவனே, நித்திய பிதாவே, சமாதான பிரபுவே, அப்பா இந்த காலை வேளை ஒரு மணி ஆவியை கொடுத்திருக்கிற நன்றி ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம், உம்மை துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிறவரே, கர்த்தர் தம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? இந்த நேரத்திலே கூட ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தார், அவர் ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். நிச்சயமாகவே இந்த நாளின் சபைக்கு வந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரை சிறியவரை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த நாளின் கூட அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வார்த்தையின்படியாக அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஹல்லேலூயா நம்பிக்கையில் கர்த்தாவே சந்தோஷமா இருந்து, உபத்திரத்தில் பொறுமையோடு இருந்து, ஜெபத்தில் நாங்க உறுதியா இருக்க தரித்து கொள்ள தேவன் கிருபை செஞ்சிருக்கீங்க. இயேசுவின் நாமத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே ஜெபத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க தேவன் கிருபை செய்யுங்க. சோர்வு, அசதிகள் ஆண்டவரே, அப்பா வேதனைகள், பாடுகள் ஆண்டவரே, அப்பா அந்த மாம்ச சரீரத்துக்குள்ளே நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் நாங்க மாம்சத்துக்குள் அப்பா மாம்சம் எங்களை ஆட்கொள்ள கூடாது ஆண்டவரே. ஆவியானவர் எங்களை ஆட்கொள்ளணும் ஆண்டவரே. நாங்க மாம்சத்தை எங்களுடைய சிந்தைகளின் படியே நாங்க நடக்கிறவர்களா இல்லாதபடிக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அப்பா தேவனுடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். எங்கள் செய்கை அப்பா மாம்சத்தின்படி இருக்கக்கூடாது, எங்க நடைகள் மாம்சத்தின்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. எல்லாம் ஆவியானவர் ஹல்லேலூயா பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே. ஆவிக்குரிய வளர்ச்சியில இருக்க வேண்டும் ஆண்டவரே. நாங்க எதை செய்தாலும், எதை பேசினாலும், எதை கேட்டாலும், எதை எடுத்தாலும், எதை வைத்தாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அப்பா கர்த்தருக்கு சித்தமானதை செய்யும்படியாக, ஆவிக்குரிய வளர்ச்சிக்குள்ள நாங்க எதையும் செய்யும்படியாக, செயல்படுத்தும்படியாக, நடையில் நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு சரீரத்துக்குள்ள இருக்கிற, எங்கள் எண்ணத்துக்குள்ள இருக்கிற மாம்சம் செத்து போகட்டும் ஆண்டவரே. இந்த மே மாம்சத்தின்படி நாங்க நடக்காம தகப்பனே ஒரு காரியத்தை நாங்க உலகப்பிரமான பேசுறோம் என்று சொன்னோம், மாம்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்பா. அப்பா அந்த மாம்சத்தை விட்டு நாங்க விலகி செல்லும்படியாக நமக்குள் ஒருவர் இருக்கிறார், நம்மளோடு அவர் இருக்கிறார், நாம் அவரோடு இருக்கிறோம் என்றதை உணர்ந்து அப்பா நாங்க அதை விட்டு விலக தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களை அப்பா சோத்திரம், எங்கள் எண்ணங்கள் சிந்தைகளை மாம்சம் கர்த்தாவே செயல்படுத்தக்கூடாது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்பும்படியாக, எங்களை நடத்தும்படியாக, எங்களை வழி நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம். எந்த காரியத்தை நாங்கள் செய்தாலும் எங்கள் மாம்சத்தின்படி செய்யக்கூடாது, எங்கள் எண்ணங்கள் படி செய்யக்கூடிய செய்யக்கூடாது. ஆவியானவருடைய அப்பா சோத்திரம் வசனத்தின்படி வார்த்தையின்படியாக கீழ்ப்படிந்து நாங்க அதை செய்ய அப்பா கடைப்பிடிக்க அதை செயல்படுத்த தேவன் கிருபை செய்யுங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இப்படியாக எடுத்து பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளில் கர்த்தரை துதிக்க ஹல்லேலூயா. எந்தெந்த நாட்டிலேயோ நாங்க இருந்தோம் ஆண்டவரே, பிறந்தோம் வளர்ந்தோம் ஆண்டவரே, ஏதோ ஒரு தேசத்துல இருக்கிறோம் ஐயா. ஆனாலும் இந்த கூடுகையில் நாங்க கூடி செபிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த இடத்துல நீ தேவன் அசைவாடி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவரே என்னால செபிக்க முடியவில்லை ஆண்டவரே, வேதனை பாடுகள் ஹல்லேலூயா பரிசுத்த ஆவியான ஒவ்வொருத்தரோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. செபிக்கிற வரங்களை கொடுப்பீராக ராஜா. ஹல்லேலூயா. அந்த ஆராதனை வேளையிலே கலந்து கொண்டு செபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தம்பிமார்கள், ஒவ்வொரு தங்கச்சிமார்கள், ஒவ்வொரு அண்ணன் அக்காமார்கள் இயேசுவின் நாமத்துல ஒரு அக்கினி அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, ஒரு அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, ஒரு அபிஷேகம் மூடிக்கொள்வதாக. இந்த சபைக்குள் கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவரே அப்போ உம்முடைய வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்துல. ஒவ்வொரு பிள்ளைகளோடு இடைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறேன். மீதியான நேரத்தை கர்த்தாவே தேவ வார்த்தைக்குள் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தேவ வார்த்தை கேட்டு அதன்படி நடக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. திருச்சபை பிள்ளைகள் யாவரும் கர்த்தாவே இந்த ஆராதனை வேளையிலும் தேவ வார்த்தை வேளையிலும் தேவன் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.
நன்றி நன்றி சகோதரி. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் நல்லதொரு ஆராதனையை நீங்கள் செய்தீர்கள். கர்த்தர் இதில் மகிமைப்பட்டிருப்பார் என்று விசுவாசிக்கின்றோம். அடுத்ததாக நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஒரு சிறிய ஜெபத்தை செய்து முடிக்கலாம். கிருபையில் ஐஸ்வர்யம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைய நாளிலும் உம் நாம மகிமைக்காக நாங்கள் ஒன்றிணைந்து ஆண்டவரை இதோ துதித்து ஆராதித்திருக்கிறோம். இதில் நீர் மகிமைப்பட்டிருப்பீர் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. இதில் இணைந்து கொண்டு இதை கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் ஆசிர்வதிப்பீராக. இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசிர்வதிங்க. உங்க நாமம் உயரட்டும் ஏசப்பா. அப்பா, இன்றைய நாளில் எல்லா தேவைகளையும் சந்தித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் ஒருமனப்பட்டு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.